வாழ்க்கையில் எது நமக்கு தகுதியாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கின்ற போது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் எல்லாம் தகுதியார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, நான் ஒன்றுக்கும் அடிமைப்படவில்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் யாருக்கு அமேன் தகுதியுள்ளவனாக இருக்கிறேன்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நான் தகுதியுள்ளவன். அவர் என்னை தகுதியுள்ளவனாக மாற்றி அவருடைய பிள்ளையாக என்ன செய்தார்னா வைத்திருக்கிறார். அமேன். அப்போ அந்த தகுதி எனக்கு போதும். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் ஒன்றுக்கும் நான் அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்லி அமேன். அவருக்கு நான் அடிமை. என்னால் அவருடைய இரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டிருக்கிறேன். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அமேன். அப்படியாக அவருக்கு நான் அடிமைப்பட்டு இருப்பேன். அமேன். அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த நாளிலே நமக்கு அனுபவிக்க அமேன் தகுதிகள் என்ன செய்யலாம், பிசாசு கொண்டு வரலாம். ஆனால் அவரே தகுதியுடையவர். அவர் தகுதியுள்ளவராக இருக்கும்போது அந்த தகுதியுள்ள தேவாதியை நமக்கு கொடுக்கும்போது அது ஆசீர்வாதமாக இருக்கும். நாம் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டோம், அவருக்கே அடிமையாக இருப்போம். கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.